ஒன்று நாளாகமம் பதிமூணாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை வாசிப்போம். தாவீது சகல இஸ்ரவேலரோடும் தங்கள் முழு பலத்தோடும் தேவனுக்கு முன்பாக சுரமண்டலங்களையும் தம்புருக்களையும் மேளங்களையும் கைத்தாளங்களையும் பூரிகைகளையும் சேவித்து மகிழ்ச்சியாய் ஆடிப்பாடினார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த இடத்துல நாம் பார்க்கும்போது அப்படிப்பட்ட ஒரு ப்ராஃபட்டிக் அனாயிண்டிங், ஒரு தீர்க்க தரிசன அபிஷேகம், ஒரு தீர்க்க தரிசன ஒரு வாத்தியங்களை வாசிக்கிற அந்த அனுபவங்கள் வர வேண்டுமானால் கர்த்தரை முழு பலத்தோடு ஆராதிக்கணும், முழு பலத்தோடு ஆண்டவருக்கு சேவை செய்யணும், மகிழ்ச்சியோடு கர்த்தருக்கு ஆராதனை செய்யணும். அது உண்மையான மகிழ்ச்சியாக இருக்கணும். அன்னைக்கு ஒருத்தர் ஆராதனை நடத்தி கொண்டிருக்கிறத பார்த்தேன். நல்ல ஆராதனை நடத்துகிற அருமையான ஊழியர் தான். ஆனால் அவர் அதை நடனம் ஆடி கொண்டிருக்கிறார், தவறல்ல. ஆனால் என்ன செய்தார்னா, பக்கத்தில் ஒரு ஆள் நடனம் ஆடாமல் நின்னார். அவர் கொஞ்சம் கொஞ்சம் தடியாக இருக்கிற ஆள். அவரை பிடிச்சி கொண்டு பக்கத்தில் விட்டுக்கிட்டு அவர் அவருடைய கால் எப்படி அவர் ஸ்டெப் வைக்கிறாரோ அதை மாதிரி அவரையும் ஆடுறதுக்கு சொல்கிறார். இந்த மாதிரி காரியங்களெல்லாம் நம்ம பார்க்கும்போது அதனுடைய ஒழுங்கு போயிடுது, அதனுடைய அபிஷேகம் போயிடுது, அது ஒரு சிரிப்பாக வேடிக்கையாக மாறிடுது. அவர் வந்து அவரும் ஆவியில் இவரை போல் நிறைஞ்சு ஆடினா பரவாயில்ல, அவர் சிரிச்சுக்கிட்டு நிற்கிறார். அவரால் அதை செய்கிறதுக்கு அவருக்கு உள்ளத்தில் அந்த ஆசை இல்லை. அதனால் இந்த நாட்களில் ஒரு உண்மையாய் ஆவியில் நடனம் ஆடுகிறது உண்டு, ஆவியில் பாடுகிறது உண்டு, ஆவியில் கர்த்தரை துதிப்பது உண்டு. இப்படிப்பட்டதான காரியங்களை நாம் நன்றாக செய்வதற்கு இந்த கடைசி காலத்தில் அப்படிப்பட்ட ஒரு ஆவியின் ஒரு ப்ராஃபட்டிக் அனாயிண்டிங்கையும் மியூசிக்கையும் கர்த்தர் நமக்கு தருவாராக. முழு இருதயத்தோடு முழு பலத்தோடு கர்த்தரை ஆராதிக்கணும். யாத்திராகமம் பதினைஞ்சாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை நாம் வாசிப்போம். ஆரோனின் சகோதரியாகிய மிரியாம் என்னும் தீர்க்கதரிசியானவளும் தன் கையிலே தம்புருவை எடுத்துக்கொண்டாள். சகல ஸ்திரீகளும் தம்புருகளோடும் நடனத்தோடும் அவளுக்கு பின்னே புறப்பட்டு போனார்கள். இருபத்தி ஒன்றாம் வசனம், மிரியாம் அவர்களுக்கு பிரதிவசனமாக, கர்த்தரை பாடுங்கள், அவர் மகிமையாய் வெற்றி சிறந்தார், குதிரையும் குதிரை வீரனையும் கடலிலே தள்ளினார் என்று பாடினாள். தம்புருவை எடுத்துக்கொண்டு முழு இருதயத்தோடு வெற்றியின் பாடல்கள். உனக்கு ஆண்டவர் என்னெல்லாம் செய்தார், எப்படி மகிமையான காரியங்களை செய்திருக்கிறார், செய்ய போகிற காரியம் மாத்திரமல்ல, ஆண்டவர் தாம் சொன்ன வார்த்தையை நிறைவேற்றி இருக்கிறாரே.
அப்படியானால் கர்த்தரை நாம் எவ்வளவாய் துதித்து ஆராதித்து பாட முடியும். ஒவ்வொரு வாரமும் தேவ சமூகத்துக்கு சபை விசுவாசிகள் வரும்போது கர்த்தரை பாடும்போது எவ்வளவாய் ஆண்டவர் எனக்கு நன்மை செய்தார், நான் நடந்து வந்த பாதைகளை நினைத்து பார்க்கிறேன், கர்த்தாவே நன்றியோடு உம்மை நான் துதிக்கிறேன் என்று சொல்லி கர்த்தரை நினைத்து அவர் செய்த அதிசயங்களை எண்ணி கடந்த வருஷத்தில் ஆண்டவர் எத்தனையோ வழிகளில் நமக்கு உதவி செய்திருக்கிறார். கைகளை உயர்த்தி ஆண்டவரை நோக்கி பார்த்த ஆண்டவரே, நாங்கள் எவ்வளவாய் உம்மை துதிக்க முடியும், எவ்வளவாய் உம்மை ஆராதிக்க முடியும் நன்றியோடு. எத்தனை நன்மைகளை நீர் எனக்கு செய்தீர், ஆயிரம் ஆயிரம் நன்மைகளை நீர் செய்திருக்கிறீரப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிற ஒரு இருதயத்தை, ஆராதிக்கிற ஒரு இருதயத்தை தாரும். ஜனங்கள் உம்மை ஆராதிக்கும் போது நீர் எங்கள் நடுவே வந்து உலாவுகிற அப்படிப்பட்டதான ஒரு அபிஷேகத்தை இந்த கடைசி நாட்களில் தாரும். கர்த்தர் அப்படிப்பட்ட கிருபைகளை கர்த்தர் தருவாராக. மிரியாமுக்கு அப்படிப்பட்ட ஒரு அபிஷேகத்தை கர்த்தர் அந்த நேரத்தில் கொடுத்தார். எல்லா ஸ்திரீகளும் முழு இருதயத்தோடு கூட கர்த்தரை வெற்றி சிறந்து பாடின பாடலை பார்க்கிறோம். அது அநேகருடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதமான அந்த பாடல். இன்றைக்கு வரைக்கும் அதிலிருந்து அநேகர் பாடல்களை எழுதியிருக்கிறார்கள். அந்த ப்ராஃபட்டிக் அனாயிண்டிங் நமக்குள்ளே இருக்கட்டும். ஆண்டவர் செய்த நன்மைகளை துதித்து எத்தனை குதிரைகளையும் குதிரை வீரர்களையும் கர்த்தர் தாழ்த்தி போட்டார், அமிழ்த்தி போட்டார். வாழ்க்கையில் கர்த்தர் பெரிய காரியங்களை அவர் செய்வார் என்பதில் சந்தேகமில்லை. ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் மூணாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனத்தை பார்க்கும்போது, இப்போது ஒரு சுரமண்டல வாத்தியக்காரனை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள். சுரமண்டல வாத்தியக்காரன் வந்து வாசித்த போது கர்த்தருடைய கரம் அவன் மேல் இறங்கிற்று. இஸ்ரவேலின் ராஜாவும் யூதாவின் ராஜாவும் யுத்தம் பண்ண போகும்போது மோவாபியர் மத்தியிலே தண்ணீர் இல்லாமல் மாட்டிக்கொண்ட போது, எலிசா தீர்க்கதரிசியை பார்க்க போன போது யோசபாத் முகத்தை பார்ப்பதினாலே அவன் தீர்க்க தரிசனம் உரைக்க அவன் முற்பட்டான். ஆனால் அவனுக்கு தீர்க்க தரிசன அந்த ஆவி வருவதற்கு ஒரு வாத்தியக்காரன் அழைத்து அந்த வாத்தியத்தை அவன் வாசிக்கும்போது கர்த்தருடைய கரம் இறங்கி வந்தது.
அப்படியானால் உண்மையாக கர்த்தரை ஆராதிக்கும் போது, உண்மையாக கர்த்தரை அந்த இசை பாடி கர்த்தரை ஆராதிக்கும் போது முதல்ல அசுத்த ஆவிகள் துரத்தப்படுகிறது என்று பார்த்தோம். இப்போ கர்த்தருடைய கரம் அந்த தீர்க்கதரிசியின் மேலே இறங்கி வருகிறதை பார்க்கிறோம். தீர்க்கதரிசிக்கு தீர்க்க தரிசனம் வரணும். அது வருவதற்கு ஒத்தாசையாக சரியாக வாத்தியத்தை வாசிக்கிற ஒருவனை தேடுகிறார்கள். அவன் வாசித்த போது தேவனுடைய கரம் இறங்கி வந்தது. இந்த நாட்களிலும் இந்த எழுப்புதலின் காலங்களில் தேவ கரத்தை நாம் பார்க்கணும். தேவனுடைய கரத்தை கண்டான் பர்னபா. எழுப்புதல் வந்த இடங்களுக்கு அவன் போன போது கர்த்தருடைய கிருபை கண்டான், கர்த்தருடைய கரத்தையும் அவன் கண்டான் ஆதி திருச்சபையில். இந்த நாட்களிலேயும் ஆண்டவருடைய கிருபை இறங்கி வரட்டும். கர்த்தருடைய அற்புதமான கரம் இறங்கி வரட்டும். அவருடைய கரம் இறங்குமானால் அற்புதங்கள் தானாக நடக்கும். ஆண்டவருடைய கரத்தை ஜனங்கள் கண்டு அவரை துதிக்க வேண்டும். ஆண்டவருடைய கரம் வேதத்தை எழுதிற்று என்று பார்க்கிறோம். ஆண்டவருடைய கரம் மெனே மெனே தெக்கேல் உப்பாசி என்று சுவரில் எழுதுகிறதை பார்க்கிறோம். நியாய தீர்ப்பு எழுதுகிறதை பார்க்கிறோம். கர்த்தருடைய கரம் இறங்கி வரும்போது அற்புத அடையாளம். இது தேவனுடைய விரல், இது தேவனுடைய கரம். மந்திரவாதிகளும் மந்திரங்களை செய்யலாம், பிசாசுகளின் செயல்கள் வெளிப்படலாம். ஆனால் கர்த்தருடைய கரம் எல்லாவற்றையும் மேற்கொள்ளும். இந்த கடைசி காலத்தில் ஒவ்வொரு சபையிலும் கர்த்தருடைய கரத்தை பார்க்கணும். ஒவ்வொரு ஆராதனையிலும் கர்த்தருடைய கரம் இறங்கி வரணும். இந்த எழுப்புதலின் காலத்தில் கிராமங்களில் கர்த்தருடைய கரம் இறங்கி வரப்போகிறது. இந்தியாவிலே தேவனுடைய கரம் இறங்கி கிரியை செய்ய போகிறது. இந்த நாட்களில் ஜெபங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கும் போது தேவ ஆவியானவர் பலத்த காரியத்தை செய்ய போகிறார்.